அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் வெங்கடேசன் ராஜேந்திரன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். யாரெல்லாம் தங்கம் வாங்கணும்? ஜென்ரலாகவே எல்லாருக்கும் ஆசை இருக்கும் தங்கம் வாங்கணும்னு. முன்னாடிலாம் ஏழைக்கு மட்டும்தான் எட்டாத கனியாக இருந்த தங்கம் இப்போல்லாம் மிடில் கிளாஸும் சரி அப்பர் கிளாஸும் சரி எட்டாத கனியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஸோ தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது. ஜோதிட ரீதியாக எல்லாருக்கும் தங்கம் வாங்குற அமைப்பு இருக்கும். பட் அவங்களுக்கு தெரியாது யாருக்கு தங்கம் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு தான் வாங்கிக்கணுமா, அவங்க மனைவிக்கு வாங்கிக்கணுமா, அவங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணுமா, இல்லை அவங்க தம்பி தங்கைக்கு வாங்கி கொடுக்கணுமா, இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்போ அமைப்பு வந்து மனைவி பேரில் தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, இல்லை கணவன் பேரில் தான் தங்கம் வாங்கணும். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, தனக்கு தான் தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு ஆசை வச்சு அதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த யோகம் வரவே வராது. அதனால் அந்த தங்கம் வாங்குற இதுவும் தள்ளி போயிட்டே இருக்கும். அதனால் ஜோதிட ரீதியாக நம்ம ALP ஆப்பில் நீங்கள் உங்களோட date of birth, time of birth, place of birth இதை மூணையும் போட்டுட்டு ALP எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து குரு எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம தங்கத்தை எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு குரு வந்து ALP லக்னத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். தனக்கு தங்கம் வாங்கிக்கலாம், மனைவிக்கு வாங்கலாம், அப்பா பேரில் வாங்கிக்கலாம், தன் பிள்ளை கூட வாங்கிக்கலாம். ஏன்னா குருக்கு பார்வை இருக்குது, அஞ்சு ஏழு ஒம்பது பார்வைகள். ஸோ குரு எங்கே பார்க்குறாரோ அவங்களுக்கு கூட தங்கம் வாங்கி கொடுக்கலாம், தங்கத்தை சேமிச்சு வைக்கலாம். இப்போ திருமணம் ஆகாத ஆண் பெண் இருப்பாங்க. ஏழாம் வீட்டில் குரு இருந்ததுன்னா தனக்கு தான் வாங்கிக்கணும் இல்லை, தனக்கு வரப்போகிற மனைவி இல்லை கணவருக்காக இப்போயே சேமிச்சு வைக்கலாம். ஏன்னா இப்போ தான் அவங்களுக்கு யோகம் இருக்குது. அந்த டைம்லாம் தங்கம் வாங்கி வச்சுக்கலாம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ALP படிங்க. ALP படிச்சிங்கனாவே அடிப்படையாக உங்களுக்கு புரிஞ்சிடும். குரு எங்கே இருக்கோ அதை பேஸ் பண்ணி தங்கம் வாங்கலாம். சில பேருக்கு தங்கம் வந்து நாலாம் வீட்டில் இருக்கும். ஸோ அம்மா பேர்லாம் தங்கம் வாங்க முடியும். ஸோ அந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிவிடுவாங்க, தங்கம் வாங்குற டைமை மிஸ் பண்ணிவிடுவாங்க. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் எல்லாருக்குமே தெரியும், நாலு நாள் ஏறிட்டே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது தங்கம், நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா கூட ஆகலாம். ஸோ இப்போ லேண்டுக்கு அடுத்தபடியாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரே பொருள் தங்கம் தான். தங்கம் வாங்குங்க, செழிப்புடன் இருங்க. நன்றி, வணக்கம்.